கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 88 வரை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு 89வது சங்கீதம். 89வது சங்கீதத்தில் என்னென்னா, எஸ்ராகியனாகிய ஏத்தானின் மஸ்கின் போதக சங்கீதம். என்ன போதகம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, கர்த்தரின் கிருபைகளை என்ன செய்யணுமா, என்றென்றைக்கு நம்ம என்ன செய்யணுமா, பாடணுமா. ஏன்னா கர்த்தருடைய உண்மை வந்து என்னது, தலைமுறை தலைமுறைனால் நம்முடைய வாயினால் என்ன செய்யணுமா, அறிவிக்கணுமா. கர்த்தருடைய கிருபையை நம்ம என்றென்றும் பாடணுமா. தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாயினால் என்ன செய்யணுமா, உண்மையை அறிவிக்கணுமா. ஏன்னா கிருபை வந்து என்றென்றைக்கு என்ன செய்யுமா, ஸ்திரப்பட்டு இருக்குமா. அதே போல் கர்த்தருடைய உண்மையை என்ன செய்யணுமா, வானங்களில் ஸ்தாபிப்பேர்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்ம என்ன செய்யணுமா, கிருபையை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்தவும் உண்மையை வானங்களில் ஸ்தாபிக்கவும் என்ன செய்யணும், கர்த்தருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அடுத்தபடியாக அந்த போதக சங்கீதத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஏத்தானின் மஸ்கில் என்னும் போதக சங்கீதத்தில் கர்த்தருடைய தாசனாகிய தாவீதோடு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். என்ன உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாருன்னா, உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், நிலைப்படுத்துவேன். நிலைப்படுத்துவேன்னா தலைமுறை தலைமுறையாக என்ன செய்வேன், உன்னுடைய சந்ததியின் சிங்காசனத்தை நான் ஸ்தாபிப்பேங்கிறார். ஏன்னா தாவீது ராஜா, அதனால தாவீது ராஜாவுடைய பிள்ளைகள் அவங்க என்ன செய்யுது, தலைமுறை தலைமுறையாக நான் உனக்கு என்ன செய்வேன், உங்களோட சிங்காசனத்தை நான் ஸ்தாபிப்பேன்னு சொல்லி நினச்சிருந்தேன், ஆணையிட்டேன்னு சொல்லி நீ சொல்லியிருக்கிறீர். அதே போல் வானங்கள் உடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான் சபையில் உடைய உண்மை விளங்கும் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம யார், தாவீதினுடைய சந்ததியாக நம்மளை எடுத்துக்கிடணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நாங்களும் தாவீதின் சந்ததி ஏசப்பா, எங்களையும் எங்களுடைய ஸ்தானத்தை என்ன செய்ய நீங்கள் நிலைநிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். அதே போல் வானங்கள் கூட என்ன செய்யுமா, கர்த்தருடைய அதிசயங்களை என்ன செய்யுமா, துதிக்குதாம். அப்போ நம் வானங்களே கர்த்தருடைய அதிசயங்களை துதிக்கும் போது நாம் கர்த்தருடைய சமூகத்தில் எவ்வளோ அதிசயங்களை பெற்றிருக்கோம், அற்புதங்களை அடையாளங்களை பெற்றிருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய அதிசயங்களை சொல்லி சொல்லி என்ன செய்யணும், துதிக்கணும். வானமே துதிக்கும் போது நாம் மனிதர்களாக ஏன் துதிக்க கூடாது, நம்ம ஜீவன் உள்ளவர்கள் நம்ம. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளை என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்கணுமா. பரிசுத்தவானுடைய சபையில கர்த்தருடைய உண்மை என்ன செய்யுமா, விளங்கும். பரிசுத்தவானுடைய சபைனா ஆவிக்குரிய சபைகளில் என்னதுன்னா, சபைனா என்னது, கர்த்தருடைய ஆலயம். கர்த்தருடைய ஆலயத்துல வந்து கர்த்தருடைய உண்மை என்ன செய்யுமா, விளங்குமா. அப்போ பரிசுத்தமா நம்ம இருந்தா மட்டும்தான் ஆலயங்களில் என்ன செய்யும், உண்மை விளங்கும். பரிசுத்தம் இல்லாத சபையில உண்மை என்ன செய்யாது, விளங்காது. அதனால ஒவ்வொரு சபையும் பரிசுத்தமாய் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அங்கங்க கலவரங்கள், மற்றும் போராட்டங்கள் எதுவும் இல்லாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும்? எல்லா சபையும் பரிசுத்தவான்கள் சபையாக மாற்ற சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அங்கே என்ன செய்யணும்? அந்த சபையில் உண்மை விளங்குன்னு சொல்லி கர்த்தர் சொல்லிக்கிறார். பொய் கிடையாது, ஏமாற்று கிடையாது, பித்தலாட்டம் கிடையாது. ஆனால் உண்மை விளங்குறக்கா நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அடுத்தபடியாக ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார்? ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரான யாருமே கிடையாது. பலவான்கள் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யாரும் கிடையாது. ஆனால் தேவன் பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் என்ன செய்றாராம்? பயப்படத்தக்கவராக இருக்கிறாராம். பரிசுத்தவான்கள் சபையில இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்றாரு? பரிசுத்தவான்களுக்காக வேண்டி அவரே என்ன செய்றாராம்? பயப்படத்தக்கதவராக இருக்கிறாராம். யாரெல்லாம் கர்த்தரை சூழ்ந்து இருக்கிறாங்களா அவங்களுக்கு கூட என்ன செய்யறாராம்? அஞ்சப்படத்தக்கவராக இருக்கிறாராம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா பரிசுத்தமா என்ன செய்யணும்? மாறணும். பரிசுத்தமான சபையில கர்த்தர் என்ன செய்யணும்? துதிக்கணும். அடுத்தபடியாக கர்த்தர் சொல்றாரு, சேனையின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை போல வல்லமையில கர்த்தர் யார் அப்படின்னு சொல்லி ஏத்தான் மஸ்கான் என்ன போதாக சங்கீதத்துல எஸ்ரான்னு சொல்லி இருக்கிறாரு. உம்மை போல தேவனாய கர்த்தர் யாரு? உம்முடைய உண்மை என்னச்சது அங்க உண்மை எனது உம்முடைய சமூகத்தில் அது சூழ்ந்திருக்கிறது. அதனால தேவரீர் நீர் என்ன செய்கிறீர்? சமுத்திரத்தின் பெருமையை என்ன செய்கிறீர்? ஆளுகிறீர். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறீர். அலைகள் எழும்பும் போது அவைகள் அடங்கப்படுது. சமுத்திரத்தின் பெருமை என்னது? ஒரு மனிதர்கள் ஏதாவது இதுல என்ன செய்ய உயர்ந்துட்டா அப்படின்னா நான் அப்படி வந்துட்டு அப்படி பெருமை அலைவாங்க. அதே போல சமுத்திரத்தின் பெருமை எது? கர்த்தர் தான் ஆள்றாரு. சமுத்திரம்லாம் மச்சங்கள் எல்லாம் என்ன செய்யுது? உயிரோட இருக்குது, எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொன்னா அலைகள் என்ன செய்யுது? அடங்குது. அப்போ அதனால கர்த்தர் என்னது? சமுத்திரத்தை கழிச்சு அதுல இருந்துட்டு பெருமை உள்ள பெருமையா என்ன செய்றாரு? சமுத்திர பெருமையை கர்த்தர் தான் என்ன செய்றாரு? ஆள்கிறாரு. அதான் சொல்றாரு, நீ ராகாவை வெட்டுண்டு ஒருவனை போல நொறுக்கினீர். உமது வல்லமையுள்ள புயத்தினால் உம்முடைய சத்துருக்களை என்ன செஞ்சீர்? சிதறடித்தீர். சத்துருக்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாரு? எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது செங்கடல் என்ன செய்றாரு? நடந்து வரும்போது என்ன செஞ்சாரு? சத்துருக்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு? அங்க சிதறடிச்சாரு. ஆனா வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன செஞ்சாரு? வனாந்தரத்துல வழி நடத்தி கொண்டு போனார். பெருமையை அடைந்த சமுத்திரத்தின் பெருமை அலையை அடக்கி என்ன செஞ்சாரு? இஸ்ரவேல் ஜனங்களை பத்திரமாக அழைத்து கொண்டு வந்ததை நம்ம பார்க்குறோம். அதான் உமது வல்லமையான புயத்தினால் உம்முடைய சத்துருக்களை என்ன செஞ்சு சிதறடித்து, வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலோகமும் அதுல எல்லாத்தையும் நீரை என்ன செஞ்சிரு? நீர் தான் அஸ்திபாரப்படுத்தி வச்சிருக்கிறீர். அதனால வடக்கையும் தெற்கையும் நீர் தான் உண்டாக்கினீர். தாபோரும் எர்மோனும் உம்முடைய நாம விளங்க என்ன செய்து கெம்பீரிக்குங்கிறார். வடக்கு தெற்கு கர்த்தர் உண்டாக்குறதுனால தாபோரும் எர்மோனும் என்ன செய்யுது? கர்த்தர் நாம விளங்க கெம்பீரிக்கும். அதனால உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது. வல்லமையுள்ள புயம், புயம்னா கை, உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்குது. உம்முடைய கரம் வந்து பராக்கிரமா இருக்கிறது. உம்முடைய வலது கரம் உன்னதமானதா இருக்கிறதுங்கிறார். அப்புறம் நியாயம் நீதியும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம். கர்த்தருடைய சிங்காசனத்துல நீதியும் நியாயம் தான் என்ன செய்யுது? என்றென்றைக்கும் நிலைச்சிருக்குமா. அதனால உம்முடைய கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக என்ன செய்யும்? நடக்குங்கிறார்.
நீதி நியாயமும் சிங்காசனத்தின் ஆதாரம், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்குங்கிறார். அதனால இந்த சங்கீதத்தில் நம்ம பார்க்கும்போது ஃபுல்லாக கிருபை, உண்மை, கர்த்தருடைய ஆலயம், இதை சபை, இதைத்தான் என்ன செய்யுது நம்ம இதில் அதிகமாக வருதுன்னு பார்க்குறோம். அடுத்துல தாவீது, தாவீதுடைய சந்ததியும் நம்ம இந்த இதில் அதிகமாக வருகிறத பார்க்குறோம். அப்போ நம்மளும் என்ன செய்யணும்னா கர்த்தரோட உண்மையை கிருபையை பாடும்போது நம்முடைய சந்ததியும் கர்த்தர் அடிச்சுவார், ஆசீர்வதிப்பார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவைன்னு சொல்லியிருக்கு, பாக்கியம் உள்ளவர்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கெம்பீர சத்தமாக என்ன செய்யணும்? கர்த்தரை அறிந்து கொள்ளணும். கெம்பீர சத்தத்தோட கர்த்தரை என்ன செய்யணும்? நம்ம அறிந்து கொள்ளணும். அப்போ வந்து அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, நம்ம அவருடைய வழிகளை என்ன செய்யணும்? வெளிச்சத்தில் நடக்கணுமா. அவர்கள் உம்முடைய நாமத்தில் நாடோறும் களிகூர்ந்து யாரு? கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள் பார்த்தோம்ல, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா நாடோறும் என்ன செய்றாங்க? கர்த்தருடைய நாமத்தில் என்ன செய்றாங்க? களி கூறுறாங்களாம். கர்த்தருடைய நீதியால் அவங்க என்ன செய்றாங்க? உயர்ந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக அவர்கள் பலத்தில் மகிமையாக யாரு? கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்களுடைய பலத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு? மகிமையா இருக்கிறாரா. கர்த்தருடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும்னு சொல்றாரு. அதனால கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டுங்கிறார். கர்த்தரால் நமக்கு கேடகம், இஸ்ரவேலின் பரிசுத்தரால் ராஜா உண்டுங்கிறார். அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு என்ன செய்யணும்? தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான்மேல் என்ன செய்யணும்? வச்சு ஜனங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவனை என்ன செஞ்சேன்? நான் உயர்த்தினேன்னு சொல்றாரு. அதனால என் தாசனாகிய தாவீதை நான் என்ன செஞ்சேன்? நான் கண்டுபிடிச்சேங்கிறார். இது வந்து தாவீதின் சங்கீதம். தாவீதை வச்சு அவர் கர்த்தர் என்ன செஞ்சாரு? நான் தாவீதை நான் கண்டுபிடிச்சேங்கிறாரு. கண்டுபிடிச்சேன், அதனால அவனுக்கு என்னுடைய கேடகமும் அவனுக்கு என்ன செய்யுது? ராஜபதவியும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதனால உம்முடைய பக்தனுக்கு, பக்தனை யார்? தாவீதுக்கு நான் சகாயம் செய்யத்தக்க ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டன உயர்த்தினேன். எவ்வளவோ ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள்ல தாவீதை கர்த்தர் என்ன செஞ்சாரு? தெரிந்து கொண்டார். அவருடைய சிங்காசனத்தை ஸ்தாபித்தார். அவருடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அவரை உயர்த்தி வச்சுக்கிறாரு. எல்லா ஜனங்கள் மத்தியில தாவீதை கர்த்தர் என்ன செஞ்சாரு? தெரிந்து உயர்த்தி வச்சுக்கிறாரு. அதனால அவர் சொல்றாரு, என் தாசனாய் தாவீதை நான் என்ன செஞ்சேன்? நான் கண்டுபிடிச்சேன். பரிசுத்த தைலத்தினால் அவனை என்ன செஞ்சேன்? நான் அபிஷேகம் பண்ணேங்கிறாரு. அதனால என்னுடைய கை வந்து என்னது? அவன் மேல் உறுதியாக இருக்கும். என் புயம் வந்து அவனை என்ன செய்யும்? பலப்படுத்துங்கிறார். காரணம், சத்துரு வந்து அவனை என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குதல். நியாயக்கேட்டுன்னா மகன்னா பிசாசு. அதான் சத்துரு அவனை நெருக்க முடியாது. நியாயக்கேட்டின் மகனாகிய லூசிபர் என்ன செய்ய முடியாது? அவனை வந்து ஒடுக்க முடியாதுங்கிறாரு.
அவன் சத்துருக்களை நான் நினைச்சுவேன், அவனுக்கு முன்பாக நினைச்சிருவேன் மடங்கெடுத்து போட்டு அவனை யாரெல்லாம் தாவீதை யாரெல்லாம் பயக்கிறாங்களோ அவர்களெல்லாம் வெட்டுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆனா என் உண்மையும் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால அவனுடைய கொம்பு என்ன செய்யும், உயரங்கிறார். அப்போ எப்படி தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அதே போல் நம்மளே தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கர்த்தருடைய உண்மைக்கும் கிருபைக்கும் நம்ம நினைச்சுன்னு ஒப்பு கொடுத்து ஒடுக்கும்போது கர்த்தருடைய நாமத்தினால் கர்த்தர் நம்ம நினைச்சு நம்முடைய கொம்புனா நமக்கு ஆசீர்வாதத்தை நினைச்சிருவார், கொடுப்பாராம். அதான் சொல்றாரு. தாவீதின் கையை சமுத்திரத்தின் மேலும் வலது கரத்தை ஆறுகள் மேலும் நான் ஆளும்படி வைப்பேங்கிறாரு. நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது கர்த்தர் நம்முடைய கையை சமுத்திரத்தின் மேலும் வலது கரத்தை ஆறுகள் மேலும் நான் ஆளும்படி வைப்பேங்கிறார். அதனால அவன் என்னை நோக்கி நீர் என் பிதா, என் தேவன், ரட்சிப்பின் கன்மலை என்று தாவீது சொல்வான்னு சொல்றார். அப்போ நம்மளும் என்ன செய்யணும், நம்முடைய பிதாக்கள் போல நம்ம கர்த்தரை பின்பற்றி நடக்கும்போது கர்த்தர் தான் நம்முடைய பிதா, கர்த்தர் தான் என் தேவன், அவர் தான் என் ரட்சிப்பின் கன்மலைன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், அவரை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், சொல்லணுமா. சொல்லும்போது சொல்ல வேணுமா, எப்படி தாவீதை அவன் முதற் பேரானவனாக கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ, பூமியில் உள்ள எல்லா ராஜாக்களையும் பார்க்கிலும் தாவீதை எப்படி மகா உயர்ந்தவனும் ஆக்குனாரோ அதே போல கர்த்தருடைய கிருபையை என்ன செய்வாராம், என்றென்றைக்கும் தாவீதுக்காக என்ன செய்வாராம், ஸ்தாபிப்பாராம். என் உடன்படிக்கை என்ன செய்வேன், அவனுக்காக உறுதிப்படுத்தப்படுங்க. என்னடெல்லாம் தாவீதோட உடன்படிக்கை பண்ணாரோ அதான் இப்போ சிங்காசனத்தை நிலைக்கப்படும், குமாரனுடைய பிள்ளையோட பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையாக சிங்காசனத்தை நிலைக்கப்படுன்னு சொல்றாரு. அதுதான் சொல்றாரு, சந்ததி என்றென்றைக்கு நிலைக்கும், அவர் ராசாசனம் வானங்கள் உள்ள மட்டும் என்ன செய்யும், நிலைத்திருக்கும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவனுடைய பிள்ளைகள் வந்து நியாயங்களின்படி என்ன செய்ய நடவாமல் வேதத்தை விட்டு விலகினா. இப்போ வந்து நான் என்ன கர்த்தர் என்ன சொல்றாரு, தாவீதுடைய சந்ததியை நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. வானங்களை மட்டும் சிங்காசனம் நிலைநிறுத்துவேன்னு சொல்றாரு. ஆனா வந்து தாவீதுடைய பிள்ளைகள் சந்ததி, அதான் தலைமுறைகள், அவங்க வந்து கர்த்தருடைய நியாயத்தின்படி நடக்காம போயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம், நடக்காத பிடிக்கும் கர்த்தருடைய வேதத்தை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா, விலகி கர்த்தருடைய கட்டளைகளை அவங்க கை கொள்ளல, அவங்களோட நியமங்களை எடுத்துட்டாங்க, மீறி நடந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுவான் தாவீதுடைய சந்ததி. அப்படின்னா கர்த்தர் என்ன செய்வாரு, அவர் எந்தெந்த காரியங்களை மீறினாலும் அந்தந்த காரியங்களை அவங்க மீறுதல் நிமித்தம் மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினாலும் கர்த்தர் என்ன செய்வாராம், தண்டிப்பாராம். மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை என்ன செய்வாரு, வாதைகளினாலும் தண்டிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அதனால சொல்றாரு, ஆனாலும் என் கிருபையை என்ன செய்ய மாட்டேன், அவனை விட்டு நான் விலக்க மாட்டேன். என் உண்மை என்ன செய்து, உண்மையில நான் பிசகாமல் இருப்பேன். கிருபையும் அவனை விட்டு விலக்க மாட்டேன், என்னோட உண்மையும் என்ன செய்து பிசகாமல் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறாரு. அதனால என் உடன்படிக்கை மீறாமலும் என் உதடுகள் விளம்புனதையும் நான் என்ன செய்வேன், நான் மாற்றாதபடிக்கு இருப்பேன். உடன்படிக்கை பண்ணிட்டேன், மீற மாட்டேன். என்னோட உதடுகள் விளம்பினதை நினைச்ச மாட்டேன், நான் பிசகாதபடி காப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதனால் என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் நான் என்ன செய்வேன், இருப்பேன்னு சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, ஒரு விசை என்ன செய்வேன், என் பரிசுத்தத்தின் பேரில் நான் என்ன செஞ்சுட்டேன், நான் ஆணையிட்டுட்டேன். தாவீதுக்கு நான் நினைச்ச மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேங்கிறார். நான் சொன்ன தாவீதுக்கு உடன்படிக்கை பண்ணிட்டேன், அதனால் நான் சொன்ன பரிசுத்தத்தின் பேரை அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்துட்டேன், அதனால் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதனால தாவீதின் சந்ததி என்றென்றைக்கு என்ன செய்ய இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனை போல எனக்கு முன்பாக என்ன செய்யும், நிலை நிற்குங்கிறார். அதனால் சந்திரனை போல அது என்ன செய்யுமா, என்றென்றைக்கும் உறுதியாக இருக்கும். வயது தாவீதின் சந்ததி சந்திரனை போல அது என்றென்றைக்கும் உறுதியாக இருக்குமா. ஆகாய மன்னத்தின் சாட்சியை போல உண்மையாயும் என்ன செய்யுமா இருக்குமா. ஆகாய சாட்சி போல உண்மையாக இருக்குங்கிறார். அதனால் ஆனாலும் நீர் எங்களை என்ன செய்து வெறுத்து தள்ளி விட்டுட்டீரு. நீர் அபிஷேகம் பண்ண திரும்ப என்ன செஞ்சுட்டு நீர் உக்கிரமாக ஆயிட்டாரு. அதனால் உமது அடியானுடன் நீர் பண்ண உடன்படிக்கையை ஒழித்து விட்டு அவன் கிரீடத்தை நினைச்சுவேன் தரையில தள்ளி அவனை நினைச்சு செஞ்சிருவேன், அவமானப்படுத்துவேங்கிறார். ஏன்னா அதன் மதில்கள் எல்லாம் தகர்த்து போட்டு அவன் அரணான ஸ்தலங்கள் என்ன செய்றான், நீ பாழாக்கிட்டேர். அதனால் வழி நடக்கிற யாவரும் என்ன செய்வாங்க, அவனை என்ன செய்வாங்க, கொள்ளையிடுவாங்க. தன் அயலாருக்கு என்ன செஞ்சுட்டான், அவன் நிந்தையாக இருப்பாங்கிறார். அதனால் அவன் சத்துருக்களின் வலது கை என்ன செய்யணும், உயர்த்தணும். அவன் விரோதிகள் யாவரும் என்ன செய்வாங்கன்னா சந்தோஷப்படுவாங்களாம். அதனால் பட்டயத்தினால் கற்க என்ன செய்ய கழுக்கை மழுக்கைக்கு போட்டு அவனை யுத்தத்திற்கு அது எப்படி நினச்சுவேன் செய்வேங்கிறார். அவன் மகிமையை ஒரு அற்று போக பண்ணி மகிமை அற்று போக பண்ணி அவன் சிங்காசனத்தை நினச்சுவேன் நீ தரையில் தள்ளிட்டேங்கிறார். அதனால் கர்த்தருடைய வாலிப நாட்களை குறுக்கி அவனுடைய வாலிப நாட்களை கர்த்தர் குறுக்கி போட்டு அவனை என்ன செய்வாரான், வெட்கத்தால் அடிச்சு வரான், மூடி போட்டுருவாராம். அதனால் எது வரைக்கும் கர்த்தாவே நீர் என்றென்றைக்கு மறந்திருப்பீரு. உமது கோபம் அக்கினியை போல் என்ன செய்து அக்கினியை போல எரியுமா? இல்லை என்ன இவ்வளவு உன்னுடைய ஜீவன் இவ்வளவு நிலையற்றது என்பதை என்ன செய்யணும், நினைத்தரலாம் அப்படிங்கிறார். மனுபுத்திர யாவரையும் என்ன செய்யுது, வீணாக நீ சிருஷ்டிக்க வேண்டியது. ஏன் மனுபுத்திர வீணாக சிருஷ்டி வச்சிருக்கு? மரணத்தை காணாதபடிக்கு அவங்க உயிரோடு இருப்பவ யார்? எல்லாருமே மரணத்தை என்ன செய்ய காண்பாங்க. அப்போ ஆத்மாவை பாதாள உள்ளடிக்கு விளக்கு வரை யாருன்னு சொல்லி கற்று கேட்குறாரு. அப்போ அதனால் என்ன செய்யணும், நம்ம ஆண்டவருடைய உங்களுடைய சத்துருக்கள் என்ன செய்யணும், சத்துருக்கள் உண்மை கொண்டு தாவீதுக்கு உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின உமது பூர்வ கிரியைகள் எங்கேன்னு சொல்லி கேட்குறாப்புல. ஆண்டவரே, உம்முடைய சத்துருக்கள் என்ன செய்றாங்க, உம்முடைய ஊழியக்காரர் அனைவரையும் நீர் அபிஷேகம் பண்ணி வைத்தவரை நிந்திக்கிறபடினாலும் கர்த்தாவே உமது அடிமையை என்ன செய்யும், அடிமையும் நிந்தையும் வளமையான ஜனங்கள் எல்லாரிலும் நான் என் மடியிலே சுமக்கு நிந்தையை என்ன செஞ்சிடும் நினைத்தலுங்கிறார். அதனால கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாதாக, ஆமேங்கிறார். இடத்துல சங்கீதம் 90 மோசேயின் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம். எப்படி மோசே ஜெபம் பண்ணாருன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நம்ம தாவீதை பார்த்தோம், இப்போ மோசேயை பார்க்குறோம். மோசே என்ன எப்படி ஜெபிக்கிறாருன்னா, ஆண்டவரே தேவனுடைய தலைமுறை தலைமுறையாக நீர் எங்களுக்கு என்ன செஞ்சிரு, நீர் அடைக்கலமாக இருக்கிறீங்க. உங்கள் பர்வதங்கள் தோன்றலை, பூமியும் உலகத்தை நீர் என்ன செய்யல, உருவாக்கலை. அந்த சமயத்தில் நீர் என்ன செஞ்சிரு, அனாதியாக என்ன செய்து என்றென்றைக்கு என்ன செஞ்சிரு உலாவினீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்தபடியாக நீ மனுஷனை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரன் என்ன செய்யணும், மனுபுத்திரரை திரும்புங்கள் என்று சொல்லுகிறீர். ஆனால் உமது பார்வைக்கு 1000 வருஷம் எப்படி இருக்குது, நேற்று கழிந்த நாள் போல என்னச்சுதான் இருக்குதான். நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாம போலவும் என்னச்சுதான் இருக்குதான். கர்த்தருடைய பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாம போல இருக்குதான். ஆனால் அவர்களை என்னச்சுதான் வெள்ளம் போல என்னச்சுதான் வாரி கொண்டு போயிரு. நித்திரைக்கு என்னச்சுறாங்க ஒத்திருக்கிறாங்க. காலையில் முளைக்கிற புல்லுக்கு என்ன செய்றாங்க, அவங்க ஒத்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க காலையில் என்ன செய்றாங்க, முளைத்து பூத்து மாலையில் என்ன செய்வாங்க, உலர்ந்து அறுப்புண்டு போவாங்களாம். அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்றாங்க, உம்முடைய கோபத்தினால் அழிந்து உம்முடைய உக்கிரத்தினால் என்ன செஞ்சுறாங்க, கலங்கி போகிறோங்கிறார். அதனால எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்தில் என்ன செஞ்சுட்டு நீ நிறுத்தி வச்சிருக்கிறீர். எங்கள் நாட்கள்லாம் உமது கோபத்தால் என்ன செய்து கலந்து போயிட்டு ஒரு கதையை போல் எங்கள் வருஷங்களெல்லாம் நாங்கள் என்ன செஞ்சுட்டோம், நாங்கள் கழிச்சு போட்டுட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷமாக இருந்தாலும் பலத்தின் மிகுதியால் 80, எங்கள் வருஷம் வந்து 70 வருஷம். ஆனால் பலத்தின் மிகுதியால் என்ன செய்யுது, 80 வருஷமாக இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலம்தான் அப்படிங்கிறதுன்னு சொல்லி சொல்கிறார். அது சீக்கிரமாக என்ன செய்தான் கடந்து போதான், நாங்களும் என்ன செய்கிறோம், பறந்து போகிறோம் அப்படிங்கிறார். அதனால் நம்முடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷம்தான். பலத்தின் மிகுதியால் தான் எழுது 80 வருஷம்னு சொல்லி சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள். அடுத்தபடியாக பார்க்குறோம், உமது கோபத்தின் வல்லமையை உமக்கு பயப்படத்தக்க விதமாக உமது உக்கிரத்தை நினைச்சிரு அழித்து கொள்றவன் யாருங்கிறார். ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்கள் என்ன அறிவை எங்களுக்கு என்ன செஞ்சிடும், எங்களுக்கு போதித்து தாரோங்கிறாரு. நாங்கள் வந்து ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை நீங்கள் என்ன அறிவை எங்களுக்கு என்ன செய்யும் போதித்தல மட்டும் சொன்னது மட்டுமல்ல, கர்த்தாவே நீர் திரும்பி வாரும், எது வரைக்கும் நீர் எங்கள் மேலே என்ன செய்வார், கோபமாக இருப்பீர். உமது அடியாருக்காக நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் வந்து பரிதவியோம். எங்கள் இடத்துல திரும்பி வாரோம். எங்கள் கோபமாக ஏன் எவ்வளோ நாள் எங்கள் மேல் கோபமாக இருப்பீங்க, உமது அடியாருக்காக நீங்கள் என்ன செய்ய எங்களுக்காக பரிதவியன்னு சொல்கிறார். ஏன்னா நாங்கள் வந்து என்ன செய்யறோம், எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை என்ன செய்யும் உமது கிருபையால் திருப்தியாகுங்கிறார். அப்போ நம்ம ஒவ்வொரு நாட்களும் நம்ம மகிழ்ந்து களி கூறணும் அப்படின்னா காலை தோறும் என்ன செய்யணும், கர்த்தருடைய கிருபை என்ன செய்யணும், கிருபையை என்ன செய்யணும்? நம்ம சொல்லணும். கர்த்தருடைய கிருபையை சொல்லும் போது தான் கர்த்தருடைய என்ன செய்வார்? அவருடைய கிருபையால் நம்மளை திருப்தி ஆக்கி நம்முடைய வாழ்நாளை என்ன செய்வார்? களி கூற வைப்பார். அதான் சொல்றாரு, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாங்க. எவ்வளோ எவ்வளோ நாங்கள் துன்பப்பட்டோமோ, எவ்வளோ எவ்வளவு நாங்கள் சிறுமைப்பட்டோமோ அந்த நாட்களுக்கு தக்கதாக எங்கள் வருஷங்களை எங்களுக்கு என்ன செய்யும்? எங்களை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் சொல்றாரு, உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் உள்ளது. கிரியை, கர்த்தருடைய கிரியை யாருக்கு? கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் என்ன செய்யுமோ விளங்குவதாகன்னு சொல்லுறாரு. அதனால் எங்கள் தேவநாயக ஆண்டவரின் மேல் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் தேவநாயக ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாகங்கிறார். கர்த்தருடைய பிரியம் நம்ம மேலே இருக்கணுமாம். அப்போ நம்முடைய எங்கள் கைகளின் கிரியை எங்களுக்கு ஒரு உம்முடைய கிருபையே என்ன செய்யும் ஆண்டவரே, எங்கள் மேல் உம்முடைய பிரியம் இருப்பதாகன்னு சொல்லிட்டு எங்களிடத்தில் உமது கிரியை எங்களுக்கு செய்ய எங்களை உறுதிப்படுத்துங்கிறாரு. ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் என்ன செய்யும்? இது உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி மோசே என்ன செய்றாரு? ஜெபம் பண்ணுறதை பார்க்குறோம். அதான் சொல்றார், காலையில் பூத்து மாலையில் அறுப்புண்டு போயிற புல்லை போல நாங்கள் என்ன உலர்ந்து போகிறோன்னு சொல்லி நம்ம தன்னை என்ன செய்றாரு? எவ்வளவோ தாழ்த்துறாரு. 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போல் எங்களுக்கு போகுதுன்னு சொல்லி தன்னை தாழ்த்தி என்ன செய்றாரு? ஜெபிக்கிறார். எங்கள் நாட்கள்லாம் வீணா கோபத்தால் நாங்கள் போய்க்கிட்டோம், எங்கள் கோபத்தெல்லாம் மன்னித்து எங்களை என்ன செய்யும், எங்கள் வருஷங்களை எங்களுக்கு கூட்டித்தாங்க, நாங்கள் உடைய ஆயுசு வருஷங்களெல்லாம் நாங்கள் கழிச்சு போட்டுட்டோம், ஆயுசு வருஷங்களாம் எங்களுக்கு கோபத்தினால எல்லாம் கரைஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லி மோசே ஜெபிக்கிறார். அதுதான் எங்கள் வாழ்நாட்களெல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழும்படி கிருபை மகிழ்ச்சியாக்குங்கிறார். அப்போ நம்மளும் நம்முடைய வாழ்நாளெல்லாம் நம்ம மகிழ்ந்து களி கூறணும்னா கர்த்தர் கிருபைக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய என்ன செய்வார்? நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.